ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஈவினிங் நல்ல மழை. ஸோ இந்த மழையில் நல்லா சூடாக ஒரு கப் டீ குடிக்கணும்னு தோணுச்சு. ஸோ டீ எல்லாம் வச்சு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பார்த்துட்டே இருந்தால் மழை நிற்குமா அப்படின்னு சொல்லிட்டு மழை நிற்கவே இல்லை. சரி, மழைக்கு வந்து ரொம்ப கோல்டாக இருந்துச்சு அப்படிங்கிறங்காட்டி ஏதாவது நாட்டுக்கோழி சூப்பு அந்த மாதிரி ஏதாவது வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். பட் நாட்டுக்கோழி இல்லைன்னு சொன்னங்காட்டி ஆட்டுக்கால் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஆட்டுக்கால் வந்துட்டு குழம்பு மாதிரி வச்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கூடவே வந்துட்டு ப்ராய்லர் சிக்கனும் எடுத்துகிட்டு வந்திருந்தார். சிக்கன் வந்துட்டு எனக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு வீடியோ அனுப்பிச்சு எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுன்னு சொன்னாங்காட்டி ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு வெங்காயம் வந்துட்டு நிறையா போடுவேன். எப்பயுமே சின்ன வெங்காயம் தான் போடுவேன். பட் நல்ல ஒரு கிரேவிங்ஸ் இருந்துச்சு இன்றைக்கி வந்து நல்லா சீக்கிரமாக சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பெரிய வெங்காயமே நிறையா கட் பண்ணி போட்டுட்டேன். அவருக்கு வேறு அடிக்கடி டவுட் வந்துடும், நான் வந்துட்டு அவர் சொன்ன ரெசிபி தான் ட்ரை பண்ணுறேன்னா இல்லைனா என்னோடய இஷ்டத்துக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறேன் நான். ஸோ அவரே பாதியில் வந்துட்டு சிக்கன் வந்துட்டு மேரினேட் பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே பண்ணி வச்சுட்டாரு. நான் ஜஸ்ட்டு வந்துட்டு சும்மா தாளித்து மட்டும் விட்டுட்டு கிரேவி மட்டும் ரெடி பண்ணிட்டேன். ஆட்டுக்காலும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஆட்டுக்கால் இது வரைக்கும் செஞ்சதில்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி 2-3 வீடியோஸ் பார்த்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஆட்டுக்காலும் சூப்பராக வந்துருந்துச்சு குழம்பு. எப்பயுமே நைட் டைம் சாப்பாடு சாப்பிட்டதில்ல. பட் இது ரெண்டும் செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாவது ரைஸ் வச்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ நைட்டுக்கும் வந்துட்டு ரைஸும் ஆட்டுக்கால் குழம்பும் அண்ட் then ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் சிக்கன் கிரேவியோடு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டின்னர் நாங்கள் இப்படியே முடிச்சாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு மழை டைமில் எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் ரொம்ப இஷ்டப்படுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.